Hello friends, welcome to my channel. சட்டுன்னு ஒரு சமையல் செய்யலாம் வாங்க. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது sweet corn paneer butter masal. Restaurant ஸ்டைலில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். பன்னீர் 100 கிராம் எடுத்துக்கோங்க. ஸ்வீட் கார்ன் 1 எடுத்துக்கோங்க. பெரிய ஆனியன் கட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு தக்காளி 2 எடுத்துக்கலாம். அதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். சின்ன வெங்காயம் மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. அதை கிரைண்ட் பண்ணி பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். Kashmir chilli powder, garam masala, குடமிளகாய் 1 எடுத்துக்கோங்க. Butter, cheese. அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். 2 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. கார்ன் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்திக்கோங்க. ஒரு 10 மினிட்ஸ் cook பண்ணிக்கோங்க. வேக வச்ச கார்னை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கோங்க. 100 கிராம் பன்னீர் அதில் சேர்த்து சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை ஆன பன்னீரை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்கின இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். நல்லா வணக்கி விடுங்க. இப்போ கட் பண்ணி வச்சிருக்கிற ஆனியன் சேர்த்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு வணக்கி விட்டுக்கலாம். கொடமிளகாய் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க.
Kashmir chilli powder 1.5 table spoon சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா வணக்கி விடுங்க. இப்போ நம்ம வேக வச்சு ஃபில்டர் பண்ண கார்ன் இதில் சேர்த்துக்கலாம். கிரைண்ட் பண்ணி வச்சிருக்கிற டொமேட்டோ சாஸை சேர்த்து நல்லா வணக்கி விடுங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வணக்கணும். இப்போ பாருங்க, இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வணக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்க பன்னீர் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் cook பண்ணுங்க. இப்போ நம்ம 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறம் 10 மினிட்ஸ் cook பண்ணுங்க. கொதி வந்ததுக்கு அப்புறமா எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டுக்காக சுகர் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ நம்ம துருவன சீஸ் இதில் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வணக்கி விடுங்க. பாருங்க, இப்போ சூப்பரான sweet corn paneer butter masala restaurant டேஸ்ட்டில் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி, நான் இதோட சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.